சமூகம் டிவியினுடைய நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாளிலும் சமூகம் டிவியினுடைய மற்றொரு ஆய்வு பகுதியினூடாக இணைந்திருக்கின்றோம். இன்றைய ஆய்வு பகுதியில் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், அமெரிக்காவை விட்டு ஈரானுடன் சேரும் சவுதி, ஒன்றிணையும் இஸ்லாமிய நாடுகள். இஸ்ரேலுக்கு இதுவரை ஐம்பதாயிரம் டன் ஆயுதங்கள் அனுப்பியுள்ள அமெரிக்கா இனப்படுகொலையின் பங்காளி. கெஸ்புல்லாவிடமிருந்து தப்ப ஒரு மடத்தையாளம் ஆயிரம் கோடி செலவு செய்த இஸ்ரேல். கமாஸ் சுரங்கத்தில் இருந்து உயிருடன் மீட்கப்பட்டு பணிய கைதி.
பெருந்திரளான மக்களிடம் உங்கள் வியாபார நாமத்தை கொண்டு சேர்க்க சிறந்த சந்தர்ப்பம். நழுவ விடாதீர்கள். நல்லூர் ஸ்ரீ கந்தசுவாமி ஆலய திருவிழாவில் இருபது தர பத்து எல்இடி திரையில் உங்கள் விளம்பரங்களை காட்சிப்படுத்த இப்போதே அழையுங்கள்.
காசா மீது இஸ்ரேல் போர் நடத்தி வருகின்றது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இஸ்ரேல் மீது போர் நடத்த ஈரான் தயாராக உள்ளது. இந்த நிலையில்தான் இஸ்ரேலுக்கு எதிராக சவுதி அரேபியாவும் அமெரிக்காவை விட்டுவிட்டு ஈரானுடன் கைகோர்க்க வாய்ப்பு உள்ளதாக பரபரப்பான தகவல் வெளியாகியுள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேலுக்கு எதிராக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றிணைய வாய்ப்பு உள்ளதாக கூறப்படுகின்றது. இதனால் விரைவில் மூன்றாம் உலகப் போர் தொடங்குகின்றதா என்று பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த போர் விவகாரம் தற்போது உலக போருக்கான அச்சுறுத்தை ஏற்படுத்தியுள்ளது. உலக நாடுகள் எவ்வளவு எடுத்து கூறியும் போர் நிறுத்தத்திற்கு இரு தரப்பினரும் இணக்கம் தெரிவிக்கவில்லை. காசாவில் செயல்பட்டு வரும் கமாஸ் அமைப்பினரை முற்றிலுமாக அழிப்போம் என்று இஸ்ரேல் சூளுரைத்து தொடர்ந்து தாக்குதல் நடத்தி வருகின்றது. இதனை ஈரான் கடுமையாக கண்டித்து போரை கைவிடாவிட்டால் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்தப்படும் என்று அறிவித்தது. அது மட்டுமின்றி இஸ்ரேலுடன் எல்லையை பகிர்ந்து கொள்ளும் லெபனான் நாட்டின் இயங்கி வரும் ஆதரவு அமைப்பான கிஸ்புல்லா மூலம் ஈரான் தாக்க தொடங்கியது. மேலும் இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகளை ஒன்றிணைக்கும் பணியில் ஈரான் செயல்பட்டு வருகின்றது. இதன் ஒரு பகுதியாக ஈரானின் புதிய அதிபர் மசூத் பெஷக்கியானும் கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானியும் நேரில் சந்தித்து பேசியுள்ளனர். இந்த மீட்டிங் என்பது ஈரான் தலைநகர் டெஹ்ரானில் நடந்தது. ஈரானின் புதிய அதிபராக மசூத் பெஷக்கியான் தேர்வான பிறகு கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானி அங்கு முதல் முறையாக சென்ற நிலையில் இந்த சந்திப்பு நடந்தது. அப்போது போர் நிறுத்தம் தொடர்பாக கத்தாரின் நடவடிக்கையை ஈரான் அதிபர் மசூத் பெசக்கியான் பாராட்டு தெரிவித்து, அதேவேளை இஸ்ரேலின் போர்க்குற்றத்தை தடுக்க வேண்டும், இதற்காக அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் பிற நாடுகளும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று தெரிவித்தார். அதேபோல் கத்தார் பிரதமர் அப்துல் ரஹ்மான் அல்தானியும் சர்வதேச நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைய வேண்டும் என்று அவர் வலியுறுத்தினார். இதனைத் தொடர்ந்து தற்போது புதிய திடுக்கிடும் தகவல் வெளியாகியுள்ளது. அதாவது இஸ்ரேலுக்கு எதிராக இஸ்லாமிய நாடுகள் அனைத்தும் ஒன்றாக இணைகிறதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. அது மட்டுமின்றி இஸ்ரேல் நாட்டின் ஜெருசலேமில் அல் அக்ஸா மசூதி பகுதியில் ஜூதர்கள் பிரார்த்தனை செய்யும் வகையில் தேவாலயம் அமைக்கும் இஸ்ரேல் நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் டாமர் பென் கிவிர் கருத்தினை சவுதி அரேபியா கண்டித்துள்ள நிலையில் அது பற்றியும் ஈரானுடன் விவாதித்து உள்ளதாக கூறப்படுகின்றது. அமெரிக்காவுடன் இணைந்து செயல்பட்டு ஈரானை விட அமெரிக்காவுடன் சவுதி அரேபியா நெருக்கம் காட்டி வருகின்றது. இந்த நிலையில் தற்போது சவுதி அரேபியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஈரான் வெளியுறவுத்துறை அமைச்சருடன் பேசி இஸ்ரேல் விவகாரம் குறித்து பேசியுள்ளார். இதனால் இஸ்ரேல் விவகாரத்தில் அமெரிக்காவை விட்டு விலகி ஈரானுடன் சவுதி அரேபியா கைகோர்க்கின்றதா என்ற பெரிய கேள்வி எழுந்துள்ளது. தற்போது இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா உள்ள நிலையில் சவுதி அரேபியா ஈரான் பக்கம் சாய்ந்ததால் அது இஸ்ரேலுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதேபோல் அல் அக்ஸா மசூதியில் சர்ச் கட்டுவது தொடர்பான இஸ்ரேல் பாதுகாப்புத்துறை அமைச்சர் பென் ஷிவிர் கருத்தை ஜோர்டான் நாடும் விமர்சனம் செய்துள்ளது. ஜோர்டானும் இஸ்லாமிய நாடாக உள்ளது. இதனால் இஸ்ரேலுக்கு எதிரான நிலைப்பாட்டில் அனைத்து இஸ்லாமிய நாடுகளும் ஒன்றாக இணைகிறதா, அப்படி இணைந்து ஈரானுக்கு ஆதரவு செய்து இஸ்ரேல் மீது போர் தொடுக்கின்றதா என்ற கேள்வி எழுந்துள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் நிச்சயம் அது மூன்றாம் உலகப் போராக மாறலாம் என்பதால் பெரிய அச்சம் ஏற்பட்டுள்ளது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான் நாடுகளில் பெண்களுக்கு கல்வி உரிமை இல்லை, ஈரானில் ஜிஹாப் அணிய சொல்லி பெண்கள் கட்டாயப்படுத்துகின்றனர் என்பன உள்ளிட்டு அனைவரின் கவனத்தையும் இருக்கின்ற முக்கியமான விடயங்கள் உள்ளடக்கிய அறிக்கைகளை அவ்வப்போது அமெரிக்கா வெளியிட்டு வருகின்றது. இதன் மூலம் பெண்ணுரிமையை பாதுகாப்பது போன்ற ஒரு போராளியாக தனக்குரிய ஒரு பிம்ப கட்டமைப்பை ஏற்படுத்திக் கொள்ளும். ஆனால் இதே அமெரிக்கா இனப்படுகொலையை மேற்கொள்வதற்கு இஸ்ரேலுக்கு தேவையான ஆயுதங்களை வழங்கி வருகின்றது. காசாவில் கடந்த பத்து மாதங்களாக கொல்லப்பட்டு நாற்பது ஆயிரம் பேரில் மூன்றில் ஒரு பகுதியினர் பெண்கள் மற்றும் குழந்தைகள் ஆவர். ஒரு லட்சத்துக்கும் மேற்பட்டோர் உடல் உறுப்புகளை இழந்து படுகாயமடைந்து ஊனமுற்றவர்கள் ஆகியுள்ளனர். இவ்வாறு இந்த இனப்படுகொலைக்கு ஆயுத உதவி, வெளியுறவு உதவி, மருத்துவ உதவி என்று பல உதவிகளை அமெரிக்கா செய்து வருவதை இஸ்ரேல் ஊடகங்களின் செய்தியை அம்பலப்படுத்தியுள்ளது. இதுகுறித்து இஸ்ரேலின் முக்கிய ஊடகமான டைம்ஸ் ஆப் இஸ்ரேல் வெளியிட்டுள்ள அறிக்கையில், கடந்த பத்து மாதங்களாக அமெரிக்கா இஸ்ரேலுக்கு செய்து வந்த உதவிகள் பட்டியலிடப்பட்டுள்ளன. அமெரிக்கா சுமார் ஐம்பதாயிரம் டன் அளவிலான ஆயுதங்கள், போர் உபகரணங்கள் என்று இனப்படுகொலைக்கு தேவையான அனைத்தையும் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கியுள்ளது. இந்த ஆயுதங்கள் அனைத்தும் அஞ்சூறு விமானங்கள், நூற்றி ஏழு கப்பல்கள் மூலம் இஸ்ரேலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. போரில் கடும் பின்னடைவுகளை சந்தித்து வரும் இஸ்ரேலுக்கு இந்த ஆயுதங்கள் தான் ஊக்கமருந்தாக இருந்து வருகின்றது. இஸ்ரேலின் முக்கிய ஆயுதமான மெர்காவா டாங்கிகளை குறிவைத்து கமாஸ் போராளி குழுக்கள் தாக்குதல் நடத்தி அழைத்து வருகின்றன. இஸ்ரேலிடம் நானூறு மெர்காவா டாங்கிகள் இருப்பதாக கூறப்பட்டு வருகின்ற நிலையில் அதில் நூற்றி அறுபது டாங்கிகளை கமாஸ் இதுவரை அழித்து உள்ளதாக கூறப்பட்டுள்ளது. மிகவும் வலிமையாக உருவாக்கப்பட்டுள்ள மெர்காவா டாங்கிகளை அழிப்பதற்காகவே அல்ஜாசின் நூற்றி ஐந்து என்ற பிரத்தியோக கமாஸ் உள்நாட்டிலேயே உருவாக்கியிருப்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து காசா மீது இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலுக்கு பதிலடியாகவும் தங்களது முக்கிய தளபதிகளை கொன்றதற்கு பதிலடியாகவும் லெபனானின் கிஸ்புல்லா போராளி குழுக்களும் அதே நேரம் செங்கடலில் ஏமன் படைகளும் மேற்கொண்டு வருகின்ற தாக்குதலினால் கடும் பொருளாதார நெருக்கடியினை இஸ்ரேல் எதிர்கொண்டு வருகின்றது. இஸ்ரேலின் வடக்கு எல்லையில் கிஸ்புல்லா நடத்தி வரும் தாக்குதலின் எதிரொலியாக தொடர்ந்து ஒரு லட்சம் ஆக்கிரமிப்பு செட்டிலர்கள் அங்கிருந்து வெளியேறி இஸ்ரேலின் மத்திய மற்றும் தெற்கு நகரங்களில் விடுதி முகாம்களில் தங்கியுள்ளனர். அவர்களின் குடும்ப செலவினங்களுக்கு இஸ்ரேல் அரசை கடந்த பத்து மாதங்களாக நிதி வழங்கி வருகின்றது.
இந்த நிலையில் இந்த ஆண்டு இறுதி வரை அவர்களுக்கு தேவையான நிதியினை வழங்குவதற்காக இந்திய மதிப்பில் சுமார் எண்ணாயிரம் கோடி ரூபாவை ஒதுக்குவதற்காக இஸ்ரேல் அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஏற்கனவே கடும் நிதி நெருக்கடியில் சிக்கியுள்ள நிலையில் இந்த தொகையை தற்போது வழங்குவதால் பெரும் நிதி சுமை ஏற்படும் என்று கருதப்படுகின்றது. இதேபோல ஞாயிற்றுக்கிழமை காலை கிஸ்புல்லாவிற்கு எதிரான தற்காப்பு நடவடிக்கை என்ற பெயரில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு ஒரு மணி நேரத்தில் மட்டும் சுமார் ஆயிரம் கோடி ரூபாய் செலவிடப்பட்டுள்ளது. உலகளாவிய ரீதியில் மது தயாரிப்பு, ஆயுத உற்பத்தி உள்ளிட்ட தொழில்கள் மூலம் பணம் சம்பாதித்து வருகின்ற இஸ்ரேல் அதனைக் கொண்டு தாராளமாக இனப்படுகொலையை அரங்கேற்றி வருவதும் குறிப்பிடத்தக்கது. அடுத்து தெற்கு காசா பகுதியில் சிறைப்பிடிக்கப்பட்ட ஒருவரை இஸ்ரேலிய துருப்புக்கள் மீட்டுள்ளதாக செய்தியாளர் சந்திப்பின் போது ராணுவம் தெரிவித்துள்ளது. அதாவது கமாஸ் அமைப்பினரின் சுரங்கப்பாதை அமைப்பிலிருந்து பிணை கைதி ஒருவரை இஸ்ரேலிய ராணுவம் பத்திரமாக மீட்டுள்ளது. ஐம்பத்தி இரண்டு வயதான கைத் பார்கன் அல்காதி மெர்ஹாட்டிலிருந்து சிக்கலான மீட்பு நடவடிக்கையில் மீட்கப்பட்டுள்ளதாகவும் அவரது உடல்நிலை சாதாரணமாக இருப்பதாகவும் அது கூறியது. ராணுவமும் அந்த நாட்டின் உள்நாட்டு புலனாய்வு அமைப்பான ஷின்பெட் நிறுவனமும் இணைந்து இந்த நடவடிக்கையை மேற்கொண்டன. உயிருடன் பத்திரமாக மீட்கப்பட்டதற்கு அல்காடி தன்னுடைய நன்றியை இஸ்ரேலிய ஜனாதிபதி ஐசக் கெர்ஷாக் உடன் நடந்த தொலைபேசி உரையாடலின் போது தெரிவித்துக் கொண்டார். அத்துடன் டஜன் கணக்கான மக்கள் பிணை கைதிகளாக இன்னும் பிடித்து வைக்கப்பட்டுள்ள நிலையில் அவர்களை மீட்க தலைவர் அனைத்து வழிகளையும் உடனடியாக மேற்கொள்ள வேண்டும் என்று கேட்டுக் கொண்டுள்ளார். இந்த மீட்பு குறித்து பேசிய இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சர் ஜோவ் காலன் கடந்த முறை நடந்தவற்றிலிருந்து பாடத்தை கற்றுக்கொண்டு அதை இந்த முறை நடைமுறைப்படுத்தி கைத் பர்கான் அல்காடியை ராணுவத்தினர் பத்திரமாக மீட்டுள்ளனர் என்று தெரிவித்துள்ளார்.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam T V News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.